நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து இலவச வேலைவாய்ப்புகளை பதிவிட்டுன்னு இருக்கோம். இன்றைக்கி என்ன வகையான வேலைவாய்ப்பு தகவல் நம்ம பார்க்க போகிறோம் அப்படின்றத பார்த்தீங்கன்னா, டயாங் மெட்டல் இந்தியா பிரைவேட் லிமிடெடில் வேலை செய்வதற்கான ஆட்கள் தேவைப்படுது. இந்த வேலைவாய்ப்பு ஒரு முற்றிலும் இலவசமான வேலைவாய்ப்பு தான். இந்த வேலைக்கான முழு தகவலை தெரிந்து கொண்டு இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இந்த நிறுவனத்தில் டியூட்டி ஹவர்ஸ் எப்படி இருக்க போகுது அப்படின்றத பார்த்தீங்கன்னா, எட்டு மணி நேரம் நமக்கு வேலை நேரமாக இருக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. நமக்கான டிபார்ட்மெண்ட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா, ப்ரொடக்ஷன், குவாலிட்டி மற்றும் அசம்பிளி டிபார்ட்மெண்ட்லாம் நம்ம வேலை செய்கிற மாதிரி இருக்கும் என்பதும் சொல்லப்பட்டிருக்கு. இந்த நிறுவனத்தில் வேக்கன்சியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா, ஐம்பதற்கும் மேற்பட்ட பணியிடங்கள் இருக்குது அப்படின்றதும் சொல்லப்பட்டிருக்கு. என்ன படித்தவங்க இந்த வேலைவாய்ப்பை பயன்படுத்திக்கலாம் அப்படின்றத பார்த்தீங்கன்னா, ஐடிஐ, டிப்ளமோ மற்றும் பிஇ படித்தவர்கள் இந்த வேலைவாய்ப்பிற்கு உடனடியாக தேவைப்படுது என்பது கொடுக்கப்பட்டிருக்கு. அடுத்தபடி அந்த வேலைக்கான சம்பளம் எப்படி இருக்க போகுது அப்படின்றத பார்த்தீங்கன்னா, நமக்கான சம்பளம் பார்த்தீங்கன்னா பத்தொம்போதாயிரம் நமக்கான மாத சம்பளமாக இருக்கும் என்பதும் கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த நிறுவனத்தில் ட்ரைனி ரோலுக்காக எடுக்கிறதா சொல்லியிருக்காங்க. அதாவது நேப்ஸ் ட்ரைனிக்கு தான் தற்போதைக்கு ஆட்கள் எடுக்கப்படுது என்பதும் சொல்லப்பட்டிருக்கு. இந்த நிறுவனத்தில் என்னென்ன பெனிஃபிட்ஸ் இருக்குது அப்படின்றத பார்த்தீங்கன்னா, வேலை நேரங்களில் உங்களுக்கு தேவையான உணவு வழங்கப்படும். அடுத்தது பார்த்தீங்கன்னா, டிரான்ஸ்போர்ட் வசதிகள் இருக்கான்னு கேட்டிங்கன்னா, பத்திற்கும் மேற்பட்ட இடங்களுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிரான்ஸ்போர்ட் வசதிகளும் இருக்குது. எந்தெந்த பகுதிகள் அப்படின்றத பார்த்தீங்கன்னா, தாம்பரம், கிண்டி, கூடுவாஞ்சேரி, சிங்கப்பெருமாள் கோயில், செங்கல்பட், காஞ்சிபுரம், மங்கள் கூட்ரோடு, திருவள்ளூர், ஸ்ரீபெரும்புத்தூர் மற்றும் மாவடி போன்ற இடங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா பிக்கப் அண்ட் டிராப்புக்கு பேருந்து வசதிகள் இருக்குது என்பதும் கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த நிறுவனத்தில் தங்குமிடம் பார்த்தீங்கன்னா நமக்கு அவைலபிள் அப்படின்றதும் சொல்லப்பட்டிருக்கு. இந்த வேலைக்கு நம்ம முயற்சிக்கிறோம் அப்படின்னா நம்மள்ட்ட பார்த்தீங்கன்னா Aadhaar card, bank passbook, passport size photo, certificate and mark sheet கையில் இருக்க வேண்டியது அவசியம். இந்த வேலைக்கான ஒரு சில தகவல் இந்த வீடியோவில் பார்த்துருந்தோம். இந்த நிறுவனம் எங்கே அமைஞ்சிருக்கு, நமக்கான வேலை வாய்ப்பு எங்கே இருக்கும் அப்படின்றத பார்த்தீங்கன்னா, சென்னைக்கு நேரில் இருக்கக்கூடிய ஒரக்கடம் பகுதியில் தான் இந்த நிறுவனம் அமைஞ்சிருக்கு. நமக்கான வேலை வாய்ப்பும் இங்கே தான் இருக்கும். இந்த வேலைக்கான முழு தகவலை இன்னும் நீங்கள் தெளிவாக தெரிஞ்சிக்க கொடுத்துருக்கக்கூடிய நம்பருக்கு ஃபஸ்ட்டு கால் பண்ணுங்கள். கால் பண்ணிவிட்டு இந்த நிறுவனத்துடைய பெயர் என்ன, நமக்கான சம்பளம் எப்படி இருக்க போகுது, என்னென்ன பெனிஃபிட்ஸ் இருக்க போகுது அப்படின்ற தகவலை கேட்டு தெரிந்து கொண்டு இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இந்த வேலைவாய்ப்பு பார்த்தீங்கன்னா ஒரு முற்றிலும் இலவசமான வேலைவாய்ப்பு தான். அதனால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் யாராச்சும் வேலைவாய்ப்பு தேடின்னு இருந்தாங்கன்னா அவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கான வாட்ஸ்அப் அண்ட் டெலிகிராம் குரூப்புக்கான லிங்க் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். அதையும் நீங்கள் பயன்படுத்திக்கலாம். Thank you friends.